சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், ஆதியாகமம் 8வது அதிகாரம் 11வது வசனம். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்து கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். அப்போ அந்த ஜலப்பிரவாகம் முடிஞ்சிருச்சு. நோவா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ ஜன்னலை திறந்து ஒரு புறாவை வெளியே அனுப்புகிறாரு. அந்த புறா ஃபஸ்ட் டைம் போயிட்டு திரும்ப வந்துருச்சு. செகண்ட் டைம் அனுப்பும்போது ஒலிவ மரத்தின் இலை, அந்த துளிரை வந்து என்ன செய்யுது, ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அது வாய் வந்து கொத்தி கொண்டு வருகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் அனுப்புறாரு. பின்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே அனுப்பிவிட்டான். அது அவனிடத்திற்கு திரும்ப வரவில்லை. அப்போ முதல் முறையா போகும்போது புறா என்ன செஞ்சிருக்கு, அந்த அந்த மரம் வந்து நல்லா வளரலை, அதனால அந்த மரத்துல தங்க முடியாது அப்படின்ட்டு அந்த புறா திரும்ப வந்துடுச்சு. அதாவது அந்த இலைகளை மட்டும் கொத்தி கொண்டு வந்துடுச்சு. அடுத்த தடவை அனுப்பும்போது அந்த மரம் கொஞ்சம் வளர்ந்து இந்த புறா தங்குகிறதற்கு ஏதுவா இருந்ததுனால அங்கேயே தங்கிடுச்சு. அப்போதான் ஜலப்பிரவாகம் முடிஞ்சிருக்கு இல்லையா? முடிஞ்சு பூமி எங்கும் வந்து மனித சடலங்கள், மிருக சடலங்கள், நிறைய அசுத்தங்கள் நிறைய இருந்தாலும் இந்த புறாவை அனுப்பும்போது அந்த புறா அந்த ஒலிவ மரத்தின் இலையை மட்டும் கொத்தி கொண்டு வந்தது பாருங்க. அப்படிதான் கர்த்தர் நம்மளையும் எதிர்பார்க்கிறார். இந்த உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. அதாவது நம்ம பேசுறதற்கு விஷயமே இல்லை அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா விஷயமும் இருக்கு. அசுத்தமான காரியங்கள் இருக்கு, சினிமா பத்தின காரியங்கள் இருக்கு, புறம் கூறுதல் இருக்கு, பழி வாங்குதல் இருக்கு, மற்றவங்களை குறை சொல்லுதல் இருக்கு, மற்றவங்க குடும்ப விஷயத்துல நுழையிறதா இருக்கு, இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. இத்தனை காரியங்களுக்கு மத்தியில நம்ம வாயில ஒலிவ மரத்தின் இலைகளை வைத்திருக்கிறோமா அப்படின்னு தான் தேவன் நோக்கி பார்க்கிறார். அதாவது உன் வாயில வார்த்தை இருக்கா? நீ வார்த்தை உள்ளவளாக காணப்படுகிறாயா? வார்த்தை உள்ளவனாக காணப்படுகிறாயான்னு தான் கர்த்தர் கேட்கிறார். ஏன்னா நம்ம வந்து வெளியே வந்து சபையில கூட நம்ம ரொம்ப பேச மாட்டோம்னு வைங்களேன். ஆனா குடும்பத்திற்குள்ள வரும்போது யாரையாவது பத்தி, அக்கா தம்பியை பத்தியோ, மாமனார் மாமியாரை பத்தியோ, இல்ல கொழுந்த நாத்தனாரை பத்தியோ, யாரையாவது பத்தி நம்ம ஏதாவது ஒண்ணு பேசுறதுக்கு நம்ம நாவை பயன்படுத்திடுவோம். ஆனா கர்த்தர் வந்து சொல்றாரு, அந்த அந்த இடத்துல அவ்வளவு அசுத்தங்கள் இருந்தும் புறா ஒலிவ இலையை தவிர வேற எதையுமே வாயில எடுத்துக்கிட்டே வரலையாம். அப்போ நாம அதே போல ஒலிவ இலையின் அந்த துளிரை மட்டும்தான் சுமந்து கொண்டு வருகிறவர்களாக காணப்படணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அது எப்படி முடியும்? அப்படி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நம்மளுக்கு விரோதமா பேசும்போது, நமக்கு எதிரடையா நடக்கும்போது நான் எப்படி அவங்கள குறிச்சு பேசாம இருக்க முடியும்னு நம்ம நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது அதுதான். அதாவது ஸ்பிரிட் ஃபில்டு லைஃப், நம்ம ஆவியினால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கும்போது ஆவியின் நடத்துறதுனால நடத்தப்படுகிற ஒரு மனுஷன், ஆவியானவரால நடத்தப்படுகிற மனுஷன் தேவ ஆவியை பெற்றவனாகவே காணப்படுகிறான். அப்படிதான் கர்த்தர் நம்மளையும் அப்படி நிரப்பப்பட்டவர்களாக காணப்படணும்னு விரும்புகிறார். அதற்கு என்ன செய்யணுங்கிறாரு? நம்ம நிறைய வேதத்தை வாசிச்சு அந்த வார்த்தைகளால இருதயத்தை நிரப்பணும் அப்படின்னு கர்த்தர் நம்ம கிட்ட விருப்பம் உள்ளவராக காணப்படுகிறார். அப்படி நம்ம இருதயத்தை நிரப்புறதுனால என்ன ஆகும்னா, அந்த உலக சிந்தனைகள்ல இருந்து நம்ம கொஞ்சம் விடுபட்டவர்களாக காணப்படுவோம். நீங்க அடுத்த இடத்துல பாத்தீங்கன்னா புறாவை இப்ப வெளியே அனுப்புறாரு. அந்த புறா திரும்ப வரவே இல்லை. ஏன்னா அந்த மரம் வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பழைய ஏற்பாட்டுல பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் போய் ஒருத்தரை நிரப்புவாரு, ஒரு காரியத்தை செய்வாங்க, திரும்ப வந்துருவார். ஆனா புதிய ஏற்பாட்டு திருச்சபையில பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடையே தங்குகிறவராக காணப்படுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய ஏற்பாட்டிலேயே வேதெல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு, 5 ஆகமங்கள் கொடுக்கப்பட்டாச்சு, எஸ்ரா, நெகேமியா இவர்களுடைய புத்தகங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலேயே எழுதப்பட்டாச்சு. ஆனாலும் அவர்களோடு நிரந்தரமாக பரிசுத்த ஆவியானவரால தங்க முடியல. ஏன்னா அவங்க வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தாங்களே ஒழிய வார்த்தையில வேரூன்றி வளர அவங்களுக்கு கொஞ்சம் காலம் எடுத்தது. ஆனா நம்மளை தேவன் ஆரம்பத்திலேயே நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சியில நம்ம நல்ல வளரக்கூடியவர்களாக, வார்த்தையில வேரூன்றி வளரக்கூடியவர்களாக தேவன் நம்மளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டார். அதனாலதான் நம்மளோடையே தங்கிடலாம், இனி இவங்களுக்குள்ள இருந்து நான் பழையவைகளையும் புதியவைகளையும் நினைவுபடுத்தி தேவ ராஜ்யத்திற்குரியவர்களாக இவர்களை உருமாற்றலாம் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளேயே காணப்படுகிறார். அவர் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்துதான் இந்த பிள்ளைகள் வார்த்தையில வளர்ந்து நல்ல கனி கொடுக்க முடியும்னு தெரிஞ்சதுனாலதான் நம்மளோடையே எப்போதுமே வாசம் பண்ணுகிறார். அப்ப நாம என்ன செய்யணும்? நாம நிறைய வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்படணும். இந்த உலகத்துல எவ்வளவு பேச்சு இருந்தாலும் நம்ம வாயில வார்த்தையை அதிக அதிகமாக பேசணும்னு கர்த்தர் விரும்புகிறார் நம்ம கிட்ட. நீங்க நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு, இரும்பை இரும்பு கூர்மையாக்கிடுது போல மனுஷன் தன் இன்னொரு மனுஷனை என்ன செய்யுமா, கருக்காக்க முடியும். அதாவது ஒரு மனுஷனால இன்னொரு மனுஷனை கூர்மைப்படுத்த முடியும். அப்போ நான் ஆவியில நிரப்பப்பட்ட ஒருவளாக காணப்பட்டா நான் இன்னொருத்தரை என்ன செய்யலாம், ஆவியின் நிறைவுக்கு நேராக நடத்த முடியும். இப்போ நான் எப்போதுமே என்ன செய்யக்கூடாது, இப்போ எனக்கு வேதத்துல ஒரு வெளிப்பாடு கிடைச்சிருக்கு, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்போ நீங்க உங்களுக்கு கிடைச்ச வெளிப்பாட்டை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுவீங்க. இது எனக்கு கிடைச்ச அறிவை இல்லை எனக்கு கிடைச்ச நாலேஜை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஆனா இதோடைய அடிப்படை நான் வேதத்தை வாசிக்கிறவளாகவும் அதை தியானிக்கிறவளாகவும் இருக்கிறேன் பாருங்க. இந்த அடிப்படையை நான் உங்ககிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு நான் என்ன செய்யணும், பிரயாசப்படணும். இந்த வாஞ்சையை கொடுக்கிறவர் யாரு? ஆவியானவர்.
அப்படி நான் பிரயாசம் எடுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? எனக்குள்ள ஆவியானவரை முழுசா செயல்பட நான் விட்டு கொடுக்கணும். ஏன்னா நான் பொதுவா அந்த உலகத்துல வாழும்போது உலக காரியங்களை குறிச்சுதான் நான் வந்து ஆட்டோமேட்டிக்கா பேசுவேன். இது மனுஷனுடைய இயல்பு. நான் வந்து இந்த சினிமா நடிகரை பத்தி இப்போ ரீசெண்டா என்ன நடந்தது தெரியுமா, இதெல்லாம் உலக நடப்பு. இது நார்மலா எல்லாருக்குள்ளேயும் இருந்து எழும்புறது. சில உலக காரியங்கள், சில காரியங்களை நம்ம பேசத்தான் செய்வோம். ஆனா நம்ம முழுமையாக அவரால் ஆட்கொள்ளப்படும் போது இந்த பேச்சு பேச்சா இருந்தாலும் நம்ம சத்தியத்தை விட்டு விலகாதவர்களாக நம்ம காணப்படுவோம். இன்னைக்கு நான் வாசிச்ச வார்த்தை என்ன தெரியுமா? இன்னைக்கு கர்த்தர் என்னோட வித்தியாசமாக இடைப்பட்டார்னு நம்ம இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஆழமா இந்த வேதத்தை வாசிக்கணுங்கிற விருப்பம் இன்னும் அதிகமாகும், அதை தியானிக்கணுங்கிற விருப்பம் இன்னும் அதிகமாகும். அப்போ இந்த ஒலிவ மரத்தின் இலையை வாயில கொத்தி கொண்டு வந்த புறாவை போல இன்னைக்கு நான் படிச்ச வார்த்தையை நான் வாயில கொத்தி கொண்டு வரணும். நான் இப்படி தினம் தினம் வந்து வாயின் வார்த்தைகள்ல வாயின் வார்த்தை வேதத்தின் வார்த்தையால மாற்றப்பட்டு நிரப்பப்படும் போது நான் பலருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். அந்த புறா போய் கொத்தி கொண்டு வந்த ஒலிவ இலை அந்த பேழையில இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்துச்சு. எப்பா, பூமியில மழை தண்ணி வத்தி போச்சு, ஒலிவ மரம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து புறா வராமல் அங்கே தங்கும்போது அவங்க முடிவே பண்ணிட்டாங்க, நல்ல பூமியில தண்ணி வத்தி நல்ல மரம் வளர ஆரம்பிச்சிட்டுன்னு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அப்படி நாம வாயில வார்த்தையே சுமந்து கொண்டு வரும்போது நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு நம்ம நம்பிக்கையும் விசுவாசமும் கொடுக்கிறவர்களாக காணப்படுவோம். வேதத்தை தொடர்ந்து வாசிப்போம், வேதத்தை அதிக அதிகமாக வாசிப்போம். வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் வரப்போகுது. அதாவது செர்மனுக்கு குறைவே இல்லை. யூடியூப்ல எடுத்தா எந்தெந்த தேசத்துல இருக்கிற ஊழியர்கள் எல்லாமோ பேசுகிற செர்மன் கிடைக்குது. ஆனா தேவன் நம்ம கிட்ட நேரடியா பேசுகிற வார்த்தை நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு நிறைய பேர் மறந்து போறோம். அந்த சர்ச் பாஸ்டர் நல்லா பேசினாரு, இந்த சர்ச் பாஸ்டர் நல்லா பேசினாரு, இந்த உபதேசம் நல்லா இருந்தது, அந்த ஊழியர் என்ன சொன்னாரு தெரியுமா, இந்த ஊழியர் என்ன சொன்னாரு தெரியுமா, அவங்க எல்லாரும் சொல்லட்டும், நான் என் வாயில ஒலிவ இலைய கொத்தி கொண்டு வந்தாதான் என்னை சுற்றி இருக்கிற என் பேழையில இருக்கிறவர்களுக்கு அது பிரயோஜனம். இல்லைன்னா அந்த புறா கண்ணால எத்தனையோ ஒலிவ இலைகளை பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா அது அதற்கு தேவையான ஒலிவ இலையை மட்டும் பறித்து கொண்டு வந்தது. அப்படிதான் கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, நீ என்கிட்ட இருந்து வார்த்தையே வாங்கிக்கோ, நீ டெய்லி வேதத்தை வாசிச்சு என்கிட்ட இருந்து அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள்.
ஆரம்பத்துல கஷ்டம்தான், எதுதான் கஷ்டம் இல்லை. ஆரம்பத்துல குழந்தை எந்திரிச்சு நடக்கிறதே அதுக்கு பயம்தான். அது விழும்போது அழுந்தான், அது சாப்பிட பிடிவாதம் பிடிக்கும் தான். அது வந்து ஒரு டேஸ்ட் பட்ல இருந்து இன்னொரு டேஸ்ட் பட்டு மாற பயப்படும். ஸ்கூலுக்கு போக பயப்படும், காலேஜுக்கு போக பிள்ளைகள் பயப்படும். இப்படி வாழ்க்கையில எல்லாமே ஸ்டார்டிங் வந்து ட்ரபிளாக தான் இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண போக போக அது பழகிடும். அது போலதான் அந்த பைபிள் படிக்கிறதும். ஸ்டார்டிங்ல தூக்கம் வரும், ஒண்ணுமே புரியாது, என்னமோ கர்த்தர் பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்றாங்க, நானும் தான் வாசிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலங்கிற மாதிரிலாம் கூட தோணும். ஆனாலும் விடாம கொஞ்சம் கூட கேப் விடாம டெய்லி பைபிளை வாசிங்க. டெய்லி கர்த்தாவே என்கிட்ட இன்னைக்கு பேசுங்க அப்படின்னு கேளுங்க. உங்க வாயின் வார்த்தையில, உங்க வாயில் இருக்கிற அந்த ஒலிவ இலையின் மூலமாக உங்களை சுற்றி இருக்கிற எத்தனையோ பேருக்கு நீங்க ஒரு சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் தர முடியும். ட்ரை பண்ணி பாருங்களேன். செய்யாதவங்க தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்க மூலமாக கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியம் உங்களுக்கே தெரியாம இருக்கிறதுனாலதான் இந்த முயற்சி எடுக்காம இருக்கீங்க. ஆனா என்னைக்கு நீங்க இதற்கான முயற்சி எடுத்து உங்க மூலமாக நிறைய பேரு ஆசீர்வதிக்கப்படுறாங்க, கர்த்தருக்குள்ள வாராங்க, கர்த்தர் உங்களை நம்புகிறாருங்கிறத உங்களுக்கு தெரியுதோ அன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க பாருங்க. உலகத்துல இது வரைக்கும் அப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்காத வகையில நீங்க வந்து சந்தோஷப்படுவீங்க. ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா டெய்லி பைபிளை வாசிங்க, கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுங்க, என்கிட்ட பேசுங்கன்னு கர்த்தர்ட்ட கேளுங்க, அவர் நிச்சயம் பேசுவார். God bless you.